சட்டத்தின் ஓட்டைகளை தேடும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் கோட்டையான கனிஸ்டாவில் பாலியல் குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர் கைது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராக மேலும் மேலும் வழக்கு பதிவுகள், முறைப்பாடுகள் அதிகரித்துச் செல்கின்றது. சகட்டமேனிக்கு மற்றவர்களை பற்றி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வைத்தது, மற்றவர்களை தரக்குறைவாக பேசியது என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை சட்டங்கள் இருக்குகின்றன. டிக்டாக் சாலினியை சொன்னதை ஸ்வஸ்திகா பற்றி சொன்னதாக பாராளுமன்ற பதிவுகள் சுட்டிக்காட்டுவதற்கு சட்டத்தில் உள்ள ஓட்டையை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் சட்டக்குழு தேடுகின்றது. மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் என சக பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைக்க வேண்டிய இடத்தில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை கத்தரி தோட்டத்து விரலிகள் என அர்ச்சுனா தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது நான் அவர்களை பெயர் சொல்லி சொல்லவில்லை என்கிறார் அர்ச்சுனா. தற்போது சட்டத்தின் ஓட்டைகளை தேடிப்பிடிக்க முயற்சிக்கின்றார்.
அவர்கள் தரப்பிலிருந்து முதல் சொல்லப்பட்டது அவசர நாங்கள் அரசாங்கம், தேசிய அரசாங்கம் வந்து பிமல் ரத்நாயக் அவர்கள் பாராளுமன்ற உரையில சொல்லியிருக்கிறார், எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஸ்வஸ்தி அருளின் சிங்கத்தை ஒரு விபச்சாரி என்று ஒரு தகாத வார்த்தைகளால் பேசியிருக்கிறார் என்று பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னது பதினேழாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி. அது தவிரவும் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேரை நான் கத்திரத்தோடது விரலிகள் என்று சொல்லி சொன்னதாக பாராளுமன்றத்திலே கதைத்திருந்தேன். ஸோ அவர்களை என்று நான் சொல்லவில்லை. நான் அவர்களுடைய என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது இவர்களுடைய பேரையோ நான் சொல்லவில்லை. இவர்கள் ஒரு சில பேர் கொடுத்த முறைப்பாடுகளும் அடிப்படையிலும், அதை விட ஒரு சில முஸ்லிம் சகோதரர்கள் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் ப சபாநாயகர் அந்த தடையை விதிச்சிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறார். சபாநாயகர் கூட அந்த இதை விசி விதிக்கிறதுக்கு முன்னம், தடையை விதிக்கிறதுக்கு முன்னம் அதுக்குரிய இன்கொயரி செய்திருக்க வேண்டும். சபாநாயகர் கூட ஒரு அடிப்படை உரிமை, அதாவது வந்து எங்கண்ட நாட்டை பொறுத்த வரைக்குமே இலங்கை அரசமைப்பு சட்டம் தான் எல்லா சட்டத்திலையும் பெரிய சட்டம். அதில் அடிப்படை உரிமை மீறல் வந்து ஜனாதிபதி செய்தாலும் அது அடிப்படை உரிமை மீறல் தான்.
அர்ச்சுனாவுடைய போக்குகள் தொடர்பில் அர்ச்சுனா பச்சை கொடி காட்டிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அர்ச்சுனாவின் குரல் வித்தைகளை சுட்டிக்காட்டியுள்ளது. எங்களுடைய கட்சிக்கென்று பண்புகள் இருக்கின்றது. நாங்கள் பெண்களை மதிக்கின்றோம். எங்களுடைய கட்சி சாதி பிரதேச வேறுபாடுகள் பார்ப்பதில்லை. ஏனைய மதங்களை மதிக்கின்றோம். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இந்த விடயங்களில் திருந்த வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். ஜாலியிலிருந்து வெளிவருகின்ற ஜப்னா கலரி காணொலி ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் இதனை தெரிவித்திருந்தார்.
அதை அர்ச்சுனா அவர்கள் நிதானமாக இந்த விஷயங்களை பார்த்து அதை செய்யணும். பட் அவர் சம்பந்தமாக வந்து அவர் சொல்லியிருக்கிற ஒரு சில வேறு வேறு கருத்துகள், எங்களுடைய அமைப்பு சுயந்தன் ஆண் பெண் சமத்துவம் என்ற விஷயத்தில் வலு தீவிரம். நாங்கள் அது முழுமையாக அமுல்படுத்துறதை வந்து கஷ்டப்படுறோம். ஆனால் நாங்கள் அதில் வேறு தீவிரம். சாதி வேறுபாடுகள் இருக்கக்கூடாதுன்ற விஷயத்தில் நாங்கள் வலு தீவிரம். மத வேறுபாடுகளும் வந்து வச்சுக்கொண்டு நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாதுன்றதிலையும் வலு தீவிரம். துரதிர்ஷ்டவசமாக வந்து அர்ச்சுனா அவர்கள் வந்து அது சம்பந்தமாக வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். சில வேளையில் வந்து அவர் அந்த நிமிஷத்துக்கு வந்து அவர் அந்த கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுகள் சம்பந்தமாக அவர் யோசிக்கணும். ஏனென்றால் இதுகள் எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் மிகவும் நாங்கள் நெடுகிலும் சொல்கிற எங்களோட அமைப்பில் இருக்கிறவர்கள் வந்து ஒரு அரசியல் கலாச்சாரத்தை வந்து நாங்கள் மாற்றி அமைக்க விரும்புகிறோம்னு சொல்கிறோம் வந்து அது நாங்கள் உண்மையிலே விரும்புகிறோம்.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா போல் மற்றவர்களை கொச்சைப்படுத்தி உரையாற்றிய தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தொடர்பில் பிமல் ரத்நாயக்கா காட்டமான பதிலை பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். சாணக்கியனின் அரசியல் வரலாற்றை புரட்டிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா மோசமான மோசடியாளர்களான ராஜபக்சர்களுடன் அரசியலுக்கு வந்து அவர்களை நியாயப்படுத்தியவர். பாதகமான செயல்களில் ஈடுபட்ட பிள்ளையானோடு அரசியல் செய்தவர் என்றெல்லாம் சாணக்கியனை கிழித்து தொங்கவிட்டார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா. சாணக்கியன் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். பொன்னம்பலம் கஜேந்திரகுமாரோடு தங்களுக்கு அரசியல் முரண்பாடுகள் இருந்தாலும் அவரின் முன்பாடான நடத்தையை தான் மதிப்பதாகவும் பிமல் அங்கு சுட்டிக்காட்டினார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரின் பாடசாலையாக அறியப்பட்ட கனிஷ்டா மகாவித்தியாலயத்தின் விளையாட்டு பயிற்றுவிக்கும் ஆசிரியர் அலன் நேற்று கிளிநொச்சி அறிவியல் நகர் பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர் தற்போது கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக பரபரப்புக்குள்ளான இச்செய்தி கிளிநொச்சி பெற்றோர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பதினாறு வரையான சிறார்களை அங்கிருந்த மலசல கூடத்திற்கு அழைத்துச் சென்று பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆசிரியர் அலன் பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாக தன் மீதும் பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டதாக தற்சமயம் வெளிநாட்டில் உள்ள ஒருவர் தெரிவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா டெஜிவால்க் என்ற காணொலி ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் அறிவித்துள்ளார்.
என்று சொல்லி பொதுமக்களுடைய முறைப்பாடுகள் இருக்குது. அது சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கூட அவர் அது சின்ன பிரச்சனை தானே விடுங்கோ என்று சொல்லுகிற மாதிரியும் சொல்லப்பட்டது. இதோட வெளிநாட்டில இருந்தும் எனக்கு ஒரு கோல் உண்டு, தான் வந்து அந்த பாடசாலையில் படிக்கும் போது கூட த தனக்கும் இவ்வாறான செயற்பாடுகள் நடந்தது. ஆனால் தான் அதை சொல்ல விரும்பல, அந்த நேரத்தில் பயமாக இருந்தது டாக்டர், இப்போ கட்டாயம் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் மட்டும் எனக்கு சொல்லப்பட்டது. அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ
சொன்னபடி பயங்கரவாத தடைச்சட்டத்தை ஒழிப்போம் மன்னாரில் பிரதமர். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி பயங்கரவாத தடுப்புச் சட்டம் எதிர்காலத்தில் ஒழிக்கப்படும் என்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்தின் முசிறியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பிரதமர் இதனை தெரிவித்திருந்தார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவது தொடர்பாக அமைச்சரவையால் ஏற்கனவே ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி எதிர்காலத்தில் இந்த சட்டத்தை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். எந்தவொரு சூழ்நிலையிலும் மக்கள் மதம் அல்லது இனத்தின் அடிப்படையில் எந்த வகையான ஒடுக்குமுறைக்கும் ஆளாக மாட்டார்கள் என்றும் அரசாங்கம் ஒருபோதும் இனவெறி மனநிலையுடன் நெருக்கடிகளை பார்க்காது என்றும் அவர் உறுதியளித்தார். கடந்த கால ஊழல்வாதிகளுக்கு வாக்களிக்காதீர்கள், சந்திரகுமார் வேண்டுகோள். கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஊழலற்ற நிர்வாகத்தை ஏற்படுத்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சங்க சின்ன வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேச சந்திரகுமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சனிக்கிழமை அவரது கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் உரையாற்றிய அவர், தமிழ் தரப்புகள் ஒற்றுமையுடன் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றார். மேலும் கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்றங்களில் நடைபெற்ற ஊழல் நடவடிக்கைகள் மக்கள் முன்னிலையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் வெளிக்கொணரப்பட்டதாகவும் இதனை கருத்தில் கொண்டு மக்களை மாற்றத்துக்கான முடிவை எடுக்க வேண்டிய நேரம் இது என்று சந்திரகுமார் தெரிவித்தார். கிளிநொச்சியில் சங்க சின்னத்துக்கு வாக்களிப்பதன் மூலம் ஊழலற்ற வினைத்திறனான நிர்வாகம் உருவாகும் என நம்பிக்கை தெரிவித்தார். உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் ஏப்ரல் இருபதுக்கு பின். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களின் பெறுபேறுகள் ஏப்ரல் இருபதாம் தேதியின் பின்னர் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பெறுபேறுகள் வெளியானவுடன் பின்வரும் முறைகளில் நீங்களும் அவற்றை சரிபார்க்கலாம் என இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வமான இணையதளமான W W dot dones dot எல்கேயிலும் அல்லது W W dot results dot exam dot gov dot எல்கேயிலும் காண முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ்நாட்டிலிருந்து கொழும்புக்கு நேரடி ரயில் பாதை கனவு நனவாகிறது. மோடி திறந்து வைத்த புதிய பாம்பன் பாலம் தமிழ்நாடு கொழும்பு நேரடி ரயில் பாதைக்கு அடிக்கோலியுள்ளது என இந்தியா டுடே இணையதளம் விரிவான கட்டுரை வெளியிட்டுள்ளது. சென்னையிலிருந்து கொழும்புக்கு நெடுஞ்சாலை அல்லது ரயில் பாதை அமைக்க தேவையாகவிருந்த இருபத்தைந்து கிலோமீட்டர் பாலத்தை பாம்பன் பாலம் நிறைவு செய்துள்ளது என இந்தியா டுடே புலங்காகிதம் அடைகிறது. இதன் மூலம் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் மற்றும் வர்த்தகம் மேம்படும் என்றும் இந்தியா டுடே ஆருடம் கூறியுள்ளது. ஜாலில் எறும்பு கடியால் சிசு பலி. பிறந்த இருபத்தொரு நாளேயான பெண் சிசு ஒன்றை எறும்புகள் கடித்துள்ளன. பெற்றோர் எறும்பு கடி தொடர்பில் அசம்பந்தமாக இருந்துள்ளனர். நான்கு நாட்கள் கழித்து பால் குடித்த சிசு மரணமடைந்துள்ளது. உடற்கூற்று பரிசோதனையின்படி எறும்பு கடியால் கிருமி தொற்று ஏற்பட்டதால் மரணம் சம்பவித்துள்ளது. எறும்பு, மட்டத்தல் மற்றும் பூரான் போன்ற பூச்சிகள் கடிக்கும் போது விரைவாக மருத்துவ உதவியை பெற வேண்டும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். யாழ் சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் மரத்தடியில் காத்திருப்பு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை சீரமைக்கவென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லியன் ரூபாயும் இந்திய உதவியாக முன்னூறு மில்லியனும் செலவு செய்யப்பட்டுள்ளது. இருந்த போதும் பலாலி விமான நிலையத்தில் வசதிகள் மிக குறைவாகவே உள்ளன என்று குற்றம் சாட்டப்படுகிறது. சமீபத்தில் நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் திருச்சி மற்றும் யாழ்ப்பாண விமான சேவையும் தொடங்கப்பட்டுள்ளது. பயன்பாட்டுக்கு வந்துள்ள பலாலி விமான நிலையம் தொடர்பில் பயணிகள் பல அசௌகரியங்களை எதிர்கொள்வதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. விமான பயணத்திற்காக பயணிகள் மரங்களுக்கு கீழ் காத்திருக்க வேண்டியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் சேலம் ஆர் ஆர் பிரியாணி உணவகத்தின் உரிமையாளரான தமிழ்ச்செல்வன் கூட குறைப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் தனது சேலம் ஆர் ஆர் பிரியாணி உணவகத்தை ஆரம்பித்துள்ள அவர் கொடுத்த போட்டியில் யாழ்ப்பாண விமான நிலையம் தற்காலிக கொட்டகையிலேயே இயங்குவதாக குறிப்பிட்டிருந்தார்.
மலசலக்கூட வசதியும் பற்றி தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். இத்தனை மில்லியன்கள் செலவு செய்து தற்காலிக கொட்டகைதான் போட முடிந்துள்ளது என்பது வேடிக்கை. கடந்த கால ஆட்சியாளர்களின் ஊழல் எத்தகையது என்பதற்கு இவையெல்லாம் சான்றாக உள்ளது. வடக்கில் மூன்று முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்கள், முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு. வடமாகாணத்தில் குறுகிய காலகட்டத்தில் உருவாகவுள்ள மூன்று முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களில் முதலீடு செய்ய அந்த மாகாணத்தைச் சேர்ந்த உள்ளூர் மற்றும் புலம்பெயர்ந்த முதலீட்டாளர்களை யாழ் வணிகர் கழகம் அழைப்பு விடுத்துள்ளது. யாழ் வணிகர் கழக அலுவலகத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கழகத் தலைவர் இ ஜெயசேகரன் தெரிவித்ததாவது: காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை வளாகம், பரந்தன் ரசாயன தொழிற்சாலை வளாகம் மற்றும் மாங்குளம் நகர அபிவிருத்தி வளாகம் ஆகியவை முதலீட்டு வலயங்களாக உருவாக்கப்பட உள்ளன. வடமாகாணத்தில் அமையவுள்ள இந்த வலயங்களில் விவசாயம் சார் பெறுமதி சேர் தொழிற்சாலைகள், மீன்பிடி சார் பெறுமதி சேர் தொழிற்சாலைகள், மின்சார உபகரணங்கள், தொழிற்சாலை இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள், கடதாசி சார் உற்பத்தி பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள், ஆடி தொழிற்சாலைகள், ரசாயனம் சார் உற்பத்தி பொருட்கள் உள்ளிட்ட இலங்கையில் தடை செய்யப்படாத பொருட்களை தயாரிக்க முடியும். இவ்வலயங்களில் நீர்வளங்கள், கழிவுநீர் முகாமைத்துவம், மின்சாரம், வீதி வசதிகள் போன்ற அடிப்படை உட்கட்டமைப்புகள் வழங்கப்படும். மேலும் இருநூறு வீதம் முதலீட்டு கழிவுரிமை வழங்கப்படும் எனவும் தொழிற்சாலைகளுக்கான அனுமதிகள் மற்றும் இறக்குமதி சலுகைகள் எளிதில் பெற முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த முதலீட்டு முயற்சிகள் வடமாகாணத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுப்பதோடு அதிகளவான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தொழில் முனைப்பாளர்கள் தங்கள் விண்ணப்பங்களை இலங்கை முதலீட்டு சபைக்கு விரைவாக சமர்ப்பிக்குமாறு யாழ் வணிகர் கழகம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலதிக தகவல்களுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று மூன்று மூன்று ஆறு அல்லது ஜெயமனோனர் at B I dot L K என்ற மின்னஞ்சலில் தொடர்பு கொள்ளலாம். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பின்வாங்கினார். சீனா மீதான புதிய வரிகளை நீக்க தீர்மானம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் சீனாவில் இருந்து வரும் பொருட்கள் மீது நூற்றி இருபத்தைந்து வீத வரி விதிக்கப்பட்டு தற்போது இவ்வரி நூற்றி நாற்பத்தைந்து வீதமாக உயர்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீனா அமெரிக்க பொருட்களுக்கு நூற்றி இருபத்தைந்து வீத வரி விதித்திருந்தது. ஸ்மார்ட் போன்கள், மடிக்கணினிகள் உள்ளிட்ட சில முக்கிய மின்னணு பொருட்களுக்கான பரஸ்பர வரியை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நீக்கியுள்ளார். அமெரிக்க மக்கள் அதிகமாக வாங்கி குவிக்கும் இந்த பொருட்களின் விலையேற்றம் பெரும் சுமையாக அமைவதை தடுக்கும் வகையில் இந்த வரி குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விலக்கினால் சீனாவில் இருந்து இறக்குமதியாகும் ஸ்மார்ட் போன் மற்றும் கம்ப்யூட்டர் உள்ளிட்ட எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுக்கு நூற்றி நாற்பத்தைந்து வீத வரி பொருந்தாது. ஆப்பிளின் ஐபோன்கள் உள்ளிட்ட பெரும்பாலான மின்னணு சாதனங்கள் சீனாவில் தயாரிக்கப்படுவதால் இது தொழில்நுட்ப முதலீட்டாளர்களுக்கு நன்மை அளிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவுக்கு போட்டியாக இந்தியாவில் ஐபோன்கள் உற்பத்தி அதிகரிப்பு. ஆப்பிள் நிறுவனம் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் இந்தியாவில் இருபத்தி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஐபோன்களை உற்பத்தி செய்துள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது அறுபது வீதம் அதிகமான உற்பத்தியை ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் செய்துள்ளது. ஒரு வகையில் ஆப்பிள் நிறுவனம் சீனாவிற்கு பதில் இந்தியாவில் அதன் தயாரிப்பையும் விநியோகத்தையும் அதிகரித்திருப்பதாக தெரிகின்றது. முன்னர் அமெரிக்க ஜனாதிபதி புதிய வரிகளை விதிக்கப் போவதாக அச்சுறுத்தியிருந்தார்.
அதனைத் தொடர்ந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஐபோன்களை அமெரிக்கா அனுப்புவது விரைவுபடுத்தப்பட்டது. ஆனால் ஏப்ரல் பதினொன்று அமெரிக்க ஜனாதிபதி திறன்பேசிகள், கணினிகள் உட்பட மின்னணு பொருட்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்படும் என அறிவித்துள்ளார். அதனால் இந்தியா சற்று ஆறுதல் அடைந்துள்ளது. ஊழியர் பற்றாக்குறை மற்றும் மூலப்பொருள் வசதியின்மை போன்ற இன்னும் பல காரணங்களால் ஆப்பிள் ஐபோன்கள் உற்பத்தியை அமெரிக்காவுக்கு இடமாற்றுமா என்பது கேள்விக்குறியாகும்.